ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைய வரவு மீன் வகைகள்லாம் பார்க்க போகிறோம். என்னென்ன மீன் பார்த்துப்போமா? கெல்லல்ன்டுவாங்க, டூப்ளிகேட் வாவல் கெல்லல் சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து பாசந்தி வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நண்டு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இறாலை பாருங்கள், சைஸை எவ்வளோ பெரிய சைஸுன்னு பாருங்கள். இறால் வந்திருக்கு. அடுத்து கிளி மீன் வந்திருக்கு, பண்ணா வந்திருக்கு, கும்பலா வந்திருக்கு, புறா மீன் வந்திருக்கு, செம்மீன் வந்திருக்கு, கொலஞ்சான் வந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா செப்பினின்டுவாங்க, நல்லாயிருக்கும். அடுத்து விலை மீன், அடுத்து மத்தி மீன் வந்திருக்கு நண்பர்களே. இன்றைய வரவு மீன் வகைகள் இவ்வளோ தான். மீன் வேணுன்றவங்க நம்மகிட்ட வந்து வாங்கிக்கோங்க. God bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைக்கி இறால் தான் ஸ்பெஷல். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் இறால். Thank you நண்பர்களே. பாய்.